வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா பாம்பன் பாலத்தோட அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன அப்டேட் ஆகிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு மேலே நிறைய வீடியோவில் போட்டிருப்போம், எலக்ட்ரிக் போஸ்ட்டு ஊண்டியிருக்காங்க ஊண்டியிருக்காங்கன்ட்டு. ஆனால் அந்த எலக்ட்ரிக் போஸ்ட்டு நான் நினச்சவன் எப்படின்னா கிரேன் மூலியமாக தூக்கி ஊன்றாங்கன்னு நினச்சேன். ஆனால் இன்றைக்கி தான் முதல் முதலாக பார்க்குறேன் அந்த எலக்ட்ரிக் போஸ்ட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த எலக்ட்ரிக் போஸ்ட்டை ஊன்றாங்கன்ட்டு. என்ன செய்கிறாங்கன்னா, மொதல் ஒரு பைப் எடுத்து கரெக்டாக நேராக நிற்க வச்சு அது நாலா பக்கம் கயிறு இழுத்து வச்சு டைட் பண்ணிடுறாங்க. என்ன காரணம்னா, அந்த பைப்பு நாலா பக்கமும் சாயக்கூடாதுங்கிறதுக்காண்டி நாலு பக்கமும் வச்சு டைட் பண்ணுறாங்க. டைட் பண்ணிவிட்டு அதில் ஒரு ஜாக்கி மாதிரி வச்சுருக்காங்க. அதுக்கு நான் அடுத்து நான் உங்களுக்கு அது ஃபுல்லாக காட்டுறேன். அது இப்போ பாருங்கள், சைடில் வந்து இப்போ கிரேனை கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அது ஒர்க்குக்காண்டி கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இப்போ அதில் ஏதாச்சும் வேலை இருக்குது அப்படின்னு சொன்னதால அதை ஒர்க்குக்காண்டி கொண்டு வந்து வச்சுருக்காங்க. வேறு எங்கிட்ட என்ன அப்டேட் நடந்துகிட்ருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா வந்து பெரிய அப்டேட்னா இங்கே வந்து பார்த்தோம்னா ஒன்றும் இல்லை. இப்போ ஃபுல்லாக ஒர்க் நடக்கிறது ஃபுல்லாக வந்து இந்த தூக்கு பாலத்தை மேலே தூக்குறதுக்கு உண்டான ஒர்க்கு தான் நடந்துகிட்ருக்கு. அந்த ஒர்க்கு வந்து நம்ம வந்து பார்க்கக்குள்ள தெரிய மாட்டேங்குது. என்ன ஒர்க் நடக்குதுன்னா, ஃபுல்லாக ரெண்டு தூணுக்கு மேலே வச்சுருக்க அந்த ஆப்ரேட்டிங் அந்த மேலே காட்டுறான் பாருங்க, இதுக்குள்ளே தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ ஜூம் பண்ணி காட்டுறான் பாருங்க, இதுக்குள்ளே தான் ஃபுல்லாக ஒர்க் நடந்துகிட்ருக்கு. என்ன ஒர்க் நடக்குதுன்னா, இது ஃபுல்லாக வந்து ஒரு ஒரு சைடில் வந்து ரெண்டு மோட்டார், அந்த தூக்கு பாலத்தை தூக்குறதுக்கு இந்த சைடில் ரெண்டு மோட்டார், அந்த சைடில் நான் ரெண்டு மோட்டார், மொத்தம் நாலு மோட்டார் வச்சு தான் அது தூக்குறாங்க. அந்த ஒர்க்கு தான் வந்து நடந்துகிட்டு இருக்கு. எல்லாரும் கமெண்ட்ஸில் கேட்குறாங்க, எப்போ தூக்கப்பாலம் தூக்குற மாதிரி ஒரு வீடியோ போடுங்க வீடியோ போடுங்கன்ட்டு. இன்னும் அந்த அதுக்கு உண்டான வேலைகள் தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் ரோப்பு வரலை. இந்த மேலே உள்ள இது ஃபுல்லாக முடிஞ்ச பின்னாடி அதுக்கடுத்து ரோப்பு போடுவாங்க, தூக்கு பாலத்தை தூக்குறதுக்கான ரோப்பு. அது கண்டிப்பான முறையில் அந்த அப்டேட் வரக்குள்ள உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோ நான் எடுத்து நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இப்போ நீங்கள் பார்த்தாலே நல்லா தெரியுது. இப்போ இடையில ராடை வச்சு ஹைட்ராலிக் ஜாக்கி தான் தெரியுதா, ஒரு ஆள் நபர் வந்து தூக்கி தூக்கி அந்த ராடை வச்சு அமுக்கிட்டு இருக்காரு. அது கொஞ்சம் கொஞ்சமாக மேலே தூக்கிட்டு இருக்கு பாருங்க. ஆனால் ரொம்ப கடினமான வேலை அந்த வேலை. ஆனால் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாருங்க. இது வந்து சைடில் வந்து கீழே ஒரு ஆள், அதாவது தூர் பகுதியில் வந்து ஒரு கடப்பாறை வச்சு நைஸ் நைஸாக தள்ளிக்கிட்டே வராரு. இது வந்து கிட்டத்தட்ட இந்த ப்ராசஸ் முடிகிறதுக்கு ஒரு தூ அது எலக்ட்ரிக் போஸ்ட்டை தூக்கி ஊன்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் இருபது நிமிஷம் அரை மணி நேரம் பிடிக்குது ஒரு போஸ்ட் ஊண்டா அவங்களுக்கு. இவ்வளோ குயிக்காக பண்ணி எத்தனை நபர்கள் வந்து அது ஒர்க் பண்ணுறாங்க பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர்கிட்ட இருக்காங்க ஒரு போஸ்ட் ஊன்றதுக்கு. ஆனால் சரியான வெயிட், ஆனால் அக்யூரேட்டாக தூக்கி ஊன்னாங்க.
இப்போ பாருங்கள், தூக்கி வந்து ஊண்டிட்டாங்க. எப்படி கரெக்டாக தூக்கி ஊண்டுறாங்க பாருங்கள். நம்ம சேனலில் வந்து நியூ பாம்பன் பிரிட்ஜோட ரெகுலர் அப்டேட் ரெகுலராக கொடுத்துட்ருக்கோம். மறந்துடாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் போடுற அப்டேட் உங்களுக்கு ரெகுலராக வரும். Thank you மக்களே.